Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துரத்தி அடிக்கிறது தானே? வறுமை உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது தானே? செல்வமே, வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நாம் எத்தனைதான் உழைத்தாலும் நம்மை துன்பங்கள் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளை நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? செல்வமே, இந்த கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்பதை தெரிந்து கொண்டுதான் உன் சாயப்பா வந்திருக்கிறேன். அது வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடைய இல்லத்திற்குள் தான் இருக்கிறது. உன் இல்லத்தில் நடக்கின்ற சில தவறுகளால் தான் உனக்கு வறுமை உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடு சேர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பொறுமையாக இந்த சாயப்பா சொல்வதை முழுவதுமாக கேள். நான் சொல்வதை முழுவதுமாக கேள் தங்கமே. கேட்ட பின் பார், உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும். வரும் 24/5/24க்குள் நிச்சயமாக நிறைவேறி நன்றி சொல்ல எனக்கு ஆனந்த கண்ணீரோடு ஓடோடி வருவாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்தது போல எந்த நாளும் தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது என்று தானே அழுகிறாய். செல்வமே, காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் நான் எதையும் சொல்லவில்லை. உனக்கு எது பிரச்சனையாக இருக்கிறதோ, எதனால் உனக்கு நடக்கிறதோ, அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதை முன்கூட்டியே உன்னிடம் சொல்லிவிடுவதற்காகத்தான் இந்த சாயப்பா வந்தேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நான் சொல்வதை கேட்டால் உன் தவறு உனக்கு உன்னிடம் இருந்தால் நீ நிச்சயம் அதை திருத்திக் கொள்வாய். உன் வீட்டில் யார் நல்லது சொன்னாலும் அதை கேட்டு ஏற்றுக்கோ தங்கமே. அதை எதிர்த்து நீ வாதாடாதே. யாரையும் ஒருபோதும் அவமதித்தும் விடாதே. எல்லாம் உனக்கானவர்களான். உன் குடும்பத்தில் உள்ளவர்களைத்தான் சொல்கிறேன். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னிடம் கேட்டுத்தான் செய்வார்கள். கேட்காமல் செய்தால் கூட அது நல்லது என்று விட்டுவிடு. வீண் வாக்குவாதம் வேண்டாம் தங்கமே. யாரையும் ஒரு முறை சோதித்து என்று கூட பார்த்து விடாதே, வேண்டாம். உனக்கானதை நல்லதை செய்து விடுகிறார்கள் என்று நம்பிக்கையோடு நம்பு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது பார். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட உனக்கு பல மடங்காக கிடைக்கப் போகிறது பார். நோயில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக உன்னை வந்து சேரப்போகிறது பார். இன்னும் 4 நாட்கள் மட்டும் பொறுத்திரு கண்மணியே. நல்ல நேரத்தில் கைகூடும் என்று சொன்னேன் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், உன் பிரார்த்தனைகள் நிறைவேறிவிட்டது. இதைவிட உனக்கு சந்தோஷம் என்ன வேண்டும்? நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் பல மடங்காக கிடைக்கப் போகிறது.
இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இது அனைத்தும் உன்னை நிச்சயமாக வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் அது உன்னை இன்னும் 4 நாட்களில் வந்து விரைவில் வந்து சேர்ந்துவிடும். இது சாதாரண வாக்கல்ல தங்கமே, உன் அப்பாவின் சத்திய வாக்கு. இந்த சாயியை நம்புவாய்தானே? உனக்கான வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இதுவரையில் கஷ்டப்பட்டும் கவலைப்பட்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு செல்லப் போகிறது தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது சாயப்பா என்று கேட்டாய்தானே? இதோ அதற்குண்டான பதிலையும் சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் கஷ்டகாலத்தில் தான் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், துரோகிகள் யார், எதிரிகள் யார், யார் நல்லவர் கெட்டவர் என்பதை தெரிந்தாலே போதுமே, உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சந்தோஷ நேரத்தில் உன்னிடம் அனைத்து செல்வம் இருக்கக்கூடிய நேரத்தில் கெட்டவர்களுடைய முகத்தையும் அந்த தருணத்தில் தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த தருணத்தில் அனைவருமே உனக்கு போற்றும் விதமாகத்தான் பேசுவார்கள். அதனால் நீ நல்லது எது கெட்டது எது என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ முடியும். அதுபோல் சில விஷயத்தை இப்போது இழந்திருக்கிறாய், அது நிரந்தரம் கிடையாது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. ஒரு விஷயத்தை இழந்துவிட்டால் வாழ்க்கையே முடிந்தது என்று முடிவெடுத்து விடுகிறாய். கண்டிப்பாக அது அந்த முடிவானது மிகப்பெரிய தவறு. ஒரு விஷயத்தை இழக்கிறாய் என்றால் பல மடங்கு அது உன்னை தேடி வரப்போகுது. பல ரூபத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன். உன்னுடைய எண்ணத்திலும் சிந்தனத்திலும் அனைத்தையும் தொலைத்து விடாதே. தொலைத்து விட்டால் உன் வாழ்க்கையே முடிந்து விட்டது. சிந்தனையும் செயலையும் செயலாக்கு தங்கமே. உன் எண்ணத்தையும் சிந்தனையும் செயலாக்கு. வாழ்க்கையில் எந்த விஷயத்தை உன் கண்முன்னே நான் கொடுத்தாலும் அது உன் கண்முன் எதிரே தெரியாது. அதனால் எதையும் ஆழமாக குழப்பிக் கொள்ளாமல் உன்னுடைய எண்ணத்தையும் சிந்தனையும் தெளிவாக வச்சுக்கோ. உன்னுடைய பாதையானதை நான் தீர்மானித்து விடுகிறேன். அதுபோல் இப்போது எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்கிறேன் கேள். நீ யாரையும் ஏமாற்றவில்லை, யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை, எவருக்கும் துரோகம் செய்யவில்லை. அதனால் தான் உன் நல்ல மனதிற்கு நல்ல குணத்திற்கு இந்த சாயப்பா எல்லாம் தேடி வர செய்ய போகிறேன். அதனால் தான் ஆணி போல் அடித்து கூறினேன், உனக்கு பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்று. இனி ஒன்றொன்றாக செயல்பட தொடங்கிவிடும். உன்னுடைய கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பணம் பிரச்சனை, நோய் நொடியிலிருந்து நீ தத்தளித்ததெல்லாம் போதும். அந்த தத்தளிக்கும் கூடிய தருணத்தில் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் நான் தாங்கிக் கொண்டு உனக்கு அனைத்து விஷயங்களையும் நான் சரி செய்து கொடுக்கப் போகிறேன். தங்கமே, சில கஷ்டங்கள் வந்தாலும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இதையெல்லாம் நான் செய்கிறேன் என்று புரிஞ்சுக்கோ. அதேபோல் உன் நல்ல மனதிற்கு மிகவும் சிறப்பான வாழ்க்கையை தேடிக்கொண்டிருந்தாய் தானே, அதனால் உன் வாழ்க்கையில் நான் அனைத்தையும் நல்ல விதமாக முடித்து கொடுக்கப் போகிறேன். எந்த விஷயத்தை செய்தாலும் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் இந்த சாயியை நினைச்சுக்கோ. அந்த விஷயத்தை நீ கண்டிப்பாக நான் செய்து தருவேன். நானும் உன்னை பார்த்து விட்டேன். சில காலமாகவே நீ நீயாகவே இல்லை. உன் மனதில் பலதை போட்டு யோசனை பண்ணி குழப்பிக் கொண்டிருக்கிறாய், வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் தொல்லைகளையும் சரி செய்து உனக்கானதை உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் நான் இந்த பதிவையே காண்பித்தேன் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. கண்டிப்பாக பார், பொறுத்திருந்து பார். நிச்சயமாக 24/5/24க்குள் கண்டிப்பாக கிடைத்துவிடும். நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பாயா சாயப்பா என்று குழப்பத்தோடு கூட என்னை கேள்வி கேட்டாய். என்னை பார்த்து குழப்பத்தோடு தான் கேள்விப்பட்டாய், நம்பி கேட்கவில்லை. நம்பு தங்கமே, நம்பினால்தான் நீ கேட்ட அனைத்தையும் என் கரங்களில் இருந்து கொடுப்பேன். இப்போது கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ செய்த காரியங்களும் நீ யோசித்த விஷயங்களும் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. உனக்கான சரியான நேரம் வரும்போதுதான் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த நாள் வந்து விட்டது தங்கமே. உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைக்கத்தானே இப்போது இந்த பதிவை காண்பித்துள்ளேன். யார் உனக்கு என்ன தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை பேசிவிட்டு போகட்டும், ஆனால் இறுதியில் நீ நினைத்ததுதான் நடக்கும், வெற்றி உனக்குத்தான் என்று நான் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டேன். அவசரப்பட்டு எதையும் நினைத்து மனம் தளறிவிடாதே. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.